கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து காலங்களிலும் இயேசுவினிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விகள் சிலவற்றை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 28-30. ஆகையால் உயிர்த்தெழுதலில் அவ்வேழு பேரில் எவனுக்கு அவள் மனைவியாயிருப்பாள்? அவர்கள் எல்லாரும் அவளை விவாகம் பண்ணியிருந்தார்களே என்று கேட்டார்கள். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக பலதரப்பட்ட மக்கள் வந்தார்கள். அதிலே உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் என்ற ஒரு பிரிவினர் இருந்தார்கள். இந்த உலகத்தோடு எல்லாம் முடிந்து விடுகிறது, ஆசாபாசங்கள் அதிகாரங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடிந்த அளவுக்கு அனுபவித்து விட வேண்டும், அதற்கு பிறகு ஒரு உயிர்த்தெழுதல் என்ற ஒன்று இல்லை என்று வேதத்துக்கு விரோதமாக யோசிக்கின்ற ஒரு குரூப் இருந்தது. அவர்களிலே ஆண்டவரை மடக்குகிறார்களாம், அவரை சோதிக்கிறார்களாம். உயிர்த்தெழுதல் என்ற ஒன்று இருக்கிறதா? அதை அறியும்படிக்கு அவர்கள் ஒரு கேஸ் கொண்டு வருகிறார்கள். ஒரு மனுஷன் விவாகம் பண்ணி பிள்ளைகள் இல்லாமல் இறந்து போனான். நியாயப்பிரமாணத்தின்படி அவனுடைய சகோதரன் அவன் மனைவியை விவாகம் பண்ண வேண்டும். அவனும் மரித்து போனான், அவனுக்கும் பிள்ளை இல்லாது இருந்தது. இப்படியே 7 பேர் அந்த ஸ்திரீயை விவாகம் பண்ணி மரித்து போனார்கள், பிள்ளைகள் இல்லை. அப்படி இருக்க உயிர்த்தெழுதல் என்று ஒன்றை சொல்லுகிறீர்களே, அந்த உயிர்த்தெழுதலில் இந்த 7 பேரில் யாருக்கு அவள் மனைவியாயிருப்பாள்? உடனே ஆண்டவர் மற்ற போதகர்களைப் போல, ஆமாம், அப்படி ஒரு சிக்கலான ஒரு கேஸ் இருக்கிறதே, யாருக்கு மனைவியாயிருப்பாள் என்று தம்முடைய சொந்த கற்பனையின்படி சொல்வார் என்று நினைத்தார்கள். ஆனால் தேவகுமாரன் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர், பரலோகத்தை அறிவார், அங்கு உள்ளவர்களை அறிவார், தேவ தூதர்களையும் பிதாவையும் அவர் அறிந்திருக்கிறவர். அவர் யார் என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அப்பொழுது தேவகுமாரன் அவர்களுக்கு பதில் சொல்லுகின்றார், நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதர்களைப் போல் இருப்பார்கள். அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள். அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியால் தேவதூதருக்கு ஒப்பானவர்களுமாய் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்பார்கள். ஆம், இன்றைக்கு பரலோகம் எப்படி இருக்கும்? மனிதனுடைய மரணத்திற்கு பின்னால் என்ன இருக்கிறது? இது எதுவுமே தெரியாமல் அதை பற்றி அநேக கதைகளை விட்டுக்கொண்டு மதங்களை ஸ்தாபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சினிமாக்காரனும் கூட பரலோகம் எப்படி இருக்கும், அங்கே டான்ஸ் நடக்கும், 2 பொம்பளைங்க அரகர உடையோடு ஆடிக்கொண்டு வருவார்கள், தலையில கொம்பு வைத்த கொஞ்சம் பேர் உட்கார்ந்து ஏதோ பானங்களை அருந்திக் கொண்டிருப்பார்கள், இப்படித்தான் பரலோகம் இருக்கும் என்று கற்பனை செய்து அதையே படமாக்குகிறார்கள். அவர்கள் அப்படி நம்புகிறார்களா என்றால், அப்படி காட்டினா தான் படம் நல்லா இருக்கும், அதுக்கு தான் எடுக்கிறாங்க. உண்மையிலே அப்படி ஒன்று இருக்கிறதா என்று அவர்களுக்கு தெரியாது. அநேக சாமியார்களும் பரலோகம் எப்படி இருக்கும் இவங்களுக்கும் தெரியாது. தெரிந்தவர் சொல்லுவதை அவர்கள் நம்புவதும் இல்லை. எனவே தங்கள் விருப்பப்படி பல காரியங்களை சொல்லுகிறார்கள். மறுபிறப்பை குறித்தும் அடுத்து நடக்கக்கூடிய ஜென்மம் குறித்தெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள். அவருக்கு அதை பற்றி எப்படி தெரிந்தது அப்படின்னு கேட்பதற்கு இல்லாத முட்டாள்கள் மத்தியில் தானே அவர்கள் அதை சொல்ல முடியும். ஆனால் தேவகுமாரன் தான் கண்டதையும் கேட்டதையும் அறிந்ததையும் உலகத்துக்கு சொன்னவர். அவர் சொல்கிறார், தேவனுடைய வல்லமை என்னவென்று உங்களுக்கு தெரியவில்லை. ஒரு கணப்பொழுதிலே உயிரோடு இருப்பவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். அதைத்தான் ஆண்டவர் குறிப்பிட்டு இங்கே சொல்லுகின்றார். தேவனுடைய வல்லமை அது ஒரு கணத்திலே மறுரூபமாக்கும் ஒரு வல்லமை. அப்படியானால் மாம்சமும் இரத்தமும் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வதில்லை. தேவன் கொடுக்கிற ஒரு மகிமையுள்ள சரீரம் உள்ளவர்களாய் நாம் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். நீங்கள் தேவனுடைய வல்லமையை அறியாமல் தப்பெண்ணம் கொள்ளுகிறீர்கள். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. இந்த உறவு முறைகள் எதுவும் அங்கே இல்லை. பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களைப் போல் இருப்பார்கள். தேவனுக்கு பிள்ளைகளாய் இருப்பார்கள். மரணமுடையாத ஒரு சரீரம் உள்ளவர்களாய் அவர்கள் இருப்பார்கள் என்று தேவகுமாரன் சொல்லுகின்றார். ஒரு சமயத்துல சுவிசேஷத்தை சொல்ல போன இடத்திலே சில கல்லூரி விரிவுரையாளர்கள் பரலோகத்தை குறித்து மறுபிறப்பை குறித்து சொல்வதற்கு தகுதி உள்ளவர் யாரையா என்று கேட்டார்கள். ஏனென்றால் கண்டவன் எவனும் விண்டதில்லை. இந்த மறுபிறப்பு, மரணத்திற்கு பின் நடப்பது இதெல்லாம் கற்பனையாகத்தானே இருக்கிறது. யார் பரலோகத்துக்கு போய் வந்தது என்று கேட்டார்கள். யாரும் பரலோகத்துக்கு போய் வரவில்லை. அங்கிருந்து ஒருவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து விட்டு மீண்டும் அங்கே போனார். அவர் பூமியில் இருக்கும்போதே அவர் முன்பு இருந்த இடத்தை குறித்து தெளிவாக அறிந்து அதை மக்களுக்கு உபதேசித்தார். அங்கே போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கற்பித்தார். அவரை பின்பற்றி அங்கே அழைத்து செல்லவும் நிராகரிப்பதற்கும் அவருக்குத்தான் தகுதி உண்டு. அவரை குறித்து உங்களுக்கு சொல்ல வந்தேன். கடவுளை கண்ணால் பார்த்தேன் என்று இங்கே கதை விட்டு கொண்டு அநேகர் தெரிகிறார்கள். அவருக்கு நீளமான மூக்கு இருந்தது, ஒரு வால் இருந்தது, அஞ்சாறு மண்டை இருந்தது. இப்படி பல கதைகளை சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். சொல்லுகிறவன் எல்லாம் பொய் பேசுகிறவனாக இருக்கிறான். ஆனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர் தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை. இவரே பிதாவை கண்டவர். யோவான் 3:11, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம். நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. அந்த தகுதியுடைய நான் சொல்லுகின்றேன், உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. உயிர்த்தெழுவதற்கு தகுதி பெற்றவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களைப் போல் இருப்பார்கள். அப்படின்னா எவ்வளவு சத்தியமான வார்த்தை, எவ்வளவு சத்தியமானவர். மாம்சமானது மறுரூபமாக்கப்பட்டு தேவனோடு என்றென்றைக்கும் இருக்கும் என்ற சத்தியத்தை ஆண்டவர் எவ்வளவு அருமையாக சொல்லுகின்றார். சில சமயம் கற்பிப்பவர் தன்னுடைய தகுதியை குறித்து சொல்லுவார். ஒரு பெரிய ப்ரொஃபஸரிடத்திலே கல்லூரி மாணவர்கள் ஏதாவது சந்தேகம் கேட்டால் அவர் அதை சொல்லிக் கொடுத்து விட்டு அவர்கள் அப்பொழுதும் சந்தேகத்தோடு பார்ப்பார்கள், இது இப்படித்தானா? அப்பொழுது அவர் சொல்வார், நான் PhD முடித்து இதிலேயே ரிசர்ச் முடித்து டாக்டர் பட்டம் பெற்றவன், நான் சொல்லுகிறேன் நம்பு, இதை போலவே வேறு புத்தகங்களை தேடிப்பார். தன்னுடைய குவாலிபிகேஷன், தன்னுடைய தகுதியை அவர் ஏன் சொல்லுகின்றார்? நீங்கள் நம்ப வேண்டும். ஆம், உண்மையிலேயே அப்படி PhD எல்லாம் படித்தவர்கள் தான் கல்லூரி விரிவுரையாளர்களாக இருப்பார்கள். அந்த சப்ஜெக்ட்ல அவர் மாஸ்டருக்கு மேல படித்திருப்பார். அப்பதான் அவர் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆம், தேவகுமாரனும் பரலோகத்தை கண்டவர், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர், பிதாவை கண்டவர். அவர் பரலோகத்தை குறித்து சொல்வதற்கு எல்லா தகுதியும் உள்ளவர். யோவான் 3:13, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே இல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். பிதாவை ஏற்றுக்கொள்ளாமல் இவரையும் தள்ளி பிதாவையும் தள்ளிவிட்டு போனவர்கள் ஏராளமாக இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். பிதாவின் விருப்பு வெறுப்புகளை யார் சொல்வதற்கு தகுதி உள்ளவர்? சாமிக்கு என்ன பிடிக்கும்? ஒரு கடா வெட்டினா பிடிக்கும், சாராய முந்தல் வச்சா பிடிக்கும், கல்லு வச்சா பிடிக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது சாமிக்கும் பிடிக்கும், அதனால காணிக்கையா வையுங்க என்று அநேக இடங்களிலே சொல்லப்படுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தேவகுமாரன் சொல்கின்றார், பிதாவுக்கு எது பிரியமானது? யோவான் 4:23, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். பிதா என்ன விரும்புகிறார்? ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். காணிக்கைகளை பற்றியோ வேறு காரியங்களை பற்றியோ இல்லை, உண்மையான மனதோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும். அதைத்தான் பிதாவானவர் விரும்புகிறார். பிலிப்பு தேவகுமாரனை பார்த்து, இந்த பிதா எப்படி இருக்கிறார் அதை எங்களுக்கு காட்டும், அது எங்களுக்கு போதும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படியானால் ஊன கண்களால் அவரை காண முடியாது. அவருடைய தன்மைகளையும் அவருடைய குணாதிசயங்களையும் என்னை கொண்டு உணர்ந்து கொள்ளுங்கள். முகமுகமாய் தரிசிக்கும் ஒரு காலம் வரும், நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்பு என்று சொல்லுகின்றார். அப்ப விசுவாசத்தினால் தான் கடவுளை தரிசிக்க முடியும். அவரை பிடித்துக் கொண்டு அவர் மூலமாய் கடவுளை காண வேண்டும் என்று சொல்லுகின்றார். எனவே பரலோகத்தை குறித்து கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் அவர் அங்கிருந்து வந்தவர். ஒரு சமயத்துல ஒரு போதகர் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே ஒரு நாளாவது பிரசங்கிக்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார். எதற்காக? அங்கே இருப்பவர்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவா? அங்கே போய் ஒரே ஒரு நாள் பிரசங்கித்தாலும் போதும், ஏராளமான பணம் கிடைக்கிறதா. காண்பவர்களிடத்திலெல்லாம் அமெரிக்காவுக்கு போறதுக்கு ஏதாவது வழி இருக்கா ஐயா சொல்லுங்க என்று கேட்டார். அவருக்கு ஆங்கிலமே தெரியாது. அதனால பரவாயில்லை, அங்க தமிழ் தெரிஞ்சவங்க யாராவது மொழிபெயர்த்துக் கொள்வார்கள் என்று சிலர் சொன்னார்கள். அவருடைய கனவெல்லாம் அமெரிக்காவை பத்தி ரொம்ப சொல்றாங்களே, அவங்க சொல்ற லெவலை பார்த்தா அமெரிக்காவிலே தெருவெல்லாம் தங்கம்தான், நேர பக்கெட்டை கொண்டு போய் வெட்டி அள்ளிட்டு வந்துடலாம், அந்த ரேஞ்சுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கனவு. அந்த சபைக்கு அதை பார்வையிட வந்த ஒரு வெள்ளைக்காரன் அவரிடத்திலே வந்து, நீங்கள் அமெரிக்காவுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறீர்களாமே என்று கேட்டுவிட்டு, எதற்காக என்று கேட்டார். அவர் கிட்டத்தட்ட தன்னுடைய ஆசையெல்லாம் சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், அமெரிக்காவிலேயும் மண்ணு தான் இருக்கு, இங்கிருந்து ஆயிரக்கணக்கான பேர் போய் அங்கே இருக்கிறாங்க, தங்கத்தை அள்ளிட்டு வந்தாங்க, கொஞ்சம் வேலை வாய்ப்பு, கொஞ்சம் உருப்படியான கூலி, கொஞ்சம் தங்குமிடம் வசதி, கொஞ்சம் ஒழுங்குமுறையான சட்டங்கள், அதை பின்பற்றும் மக்கள், இப்படி இருக்கிறது. அந்த ஒழுங்கிலும் வளத்திலும் தான் வேறுபாடே தவிர நீங்க நினைக்கிறது போல தெருவெல்லாம் தங்கம் கிடையாது என்று அவருக்கு சொன்னார். அதாவது அங்குள்ள நிலைமையை எடுத்து சொன்னார். அவருடைய அந்த சிந்தனையிலே ஒரு மாற்றம் வந்தது. ஆம், அமெரிக்காவிலே இப்படித்தான் இருக்கும் என்று அங்கிருந்து வந்தவன் ஒருவர் சரியாக சொல்லிவிட்டான். அவன் அமெரிக்காக்காரன். அப்படியானால் நாம் நினைப்பது கற்பனை என்று அவர் உணர்ந்து கொண்டார். ஆம், தேவகுமாரன் பரலோகத்தை குறித்து சொல்லும் போது இவர்களுக்கு நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. கண்டவர் சொல்லுகின்றார். யோவான் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம், பின்னும் அவர் அவர்களை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். தேவதூதர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்கள் தேவகுமாரனிடத்திலிருந்து பரலோகத்துக்கு ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் காண்பீர்கள் என்று தம்முடைய அடியார்களுக்கு அவர் சொல்லுகின்றார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். சோதனையை ஜெயித்த உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அதை அவருடைய சீசர்கள் பார்த்தார்கள். யோவான் 6:62, மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? தான் முன்பு இருந்த இடம், அங்கிருந்து இறங்கி வந்தார். அந்த முன்பு இருந்த இடத்துக்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும் என்று கேட்கின்றார். அவர்கள் கண்டார்களா? ஆம், அவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது 12 சீசர்களும் அவரோடு இருந்தார்கள். அவர் எப்படி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே திரும்ப வருவார் என்று சொல்லுகின்ற தூதர்களையும் தரிசித்தார்கள். எனவே பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்தில் இருந்து இறங்கினவருமாகிய அவருடைய வசனங்கள் தான் பரலோகத்தை குறித்த சத்தியமாயிருக்கிறது. யோவான் 8:12, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான். அவரை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளி அடைந்திருப்பான், அவராலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான். அப்படியானால் போகிற வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற அவரை பிடித்துக் கொள்வதை விட்டுவிட்டு பரலோகத்துல ஒரு பெண் எத்தனை பேருக்கு மனைவியாய் இருப்பாள் என்று அறியாமையினால் கேட்டுக்கொண்டிருந்த அந்த மக்களை நினைத்து பாருங்கள். இன்றைக்கும் அநேக பரலோகத்தை குறித்து அநேக கேள்விகள் கேட்கின்றார்கள். குழந்தைத்தனமாய், சிறுபிள்ளைத்தனமாய், ஆண்டவர் பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க சொன்னாரே, அங்க பேங்க் இருக்கா, லாக்கர் இருக்கா, எதில் கொண்டு போய் சேர்த்து வைக்கிறது என்று கிண்டலடிப்பவர்களும் இருக்கிறார்கள்.
ஆனால் பரலோகத்திலிருந்து வந்தவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று சொல்லுகின்றார். பரலோகத்தை உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படிக்கு அநீதியான உலகப் பொருளால் சிநேகிதரை சம்பாதியுங்கள் என்று சொல்லுகின்றார். பரலோகத்துக்கு அடுத்த அநேக சத்தியங்களை உவமையின் மூலமாக சொல்லுகின்றார். அவர் சொன்ன அந்த பரலோகத்தை அவருடைய வார்த்தைகளின்படி நாம் அறிந்து கொள்வோம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான். அங்கே யாரெல்லாம் இருப்பார்கள்? ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் சகல தீர்க்கதரிசிகளையும் பரலோக ராஜ்யத்திலே பந்தி இருக்கிறவர்களாக காணும் போது, ஆம், பரிசுத்தவான்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த பரலோக ராஜ்யத்திற்கு அனுப்பவும் தள்ளுபடி செய்யவும் அதிகாரம் உடையவர். அவருடைய மகத்துவமான வார்த்தையை நம்பி அவரை பற்றி கொண்டு அவருடைய நித்திய ராஜ்யத்திலே சேருவதற்கு நாம் எல்லா ஆயத்தங்களையும் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.